உலகின் மிகப்பெரிய பித்தலாட்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உங்கள் புத்தக அலமாரியில் பாருங்கள். mathematica புத்தகத்தின் ஆசிரியர் davidbessis-ன் கூற்றுப்படி, அகராதிகள் மாபெரும் சதுரங்க வேட்டைகள். நீங்களே யோசித்துப் பாருங்கள், வாழைப்பழத்தை பற்றி புரிந்து கொள்ள நாம் அவற்றை மட்டுமே நம்பியிருந்தால் நம் நல்லூழ்
Banana.
Plátano.
Banane.
Banana.
Banane. Pisang. Банан.
Muz. Banán.
Banan.
அவற்றை பற்றி படிக்கும் முன் அவற்றை கண்களால் பார்த்து விடுகிறோம். அவ்வார்த்தையின் எழுத்துப்பலுக்கலை கற்கும் முன் அதன் உச்சரிப்பை கேட்டு விடுகிறோம். மொழி மட்டுமல்ல, அனைத்து கற்றலுமே தலைகீழாக மாற வேண்டுமோ? நாம் வாழ்க்கையிலிருந்தும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் பொதுவான அனுபவங்களிலிருந்தும் தொடங்க வேண்டும். சூழமைவு ஆயத்தமாக இருக்கும் போது மட்டுமே புத்தகங்களை நோக்கி திரும்ப வேண்டும்.